Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவன் உங்களை நிச்சயமாய் சந்திப்பார். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவர் புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார். யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்றும் அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்றும் தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை யாக்கோபு பார்த்து, அங்கு போக புறப்படும் போது பெர்செபாவுக்கு போய் கர்த்தரை தொழுது கொண்ட அன்று இரவிலே கர்த்தர் யாக்கோபுக்கு தரிசனமாகி, நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். மேலும் இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, இதோ நான் மரணமடைய போகிறேன், தேவன் உங்களோட இருப்பார், அவர் உங்கள் பிதாக்களின் தேசத்துக்கு உங்களை திரும்பவும் போக பண்ணுவார் என்றும் சொன்னார். யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணமடைய போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னான். முட்செடியில் மோசே சந்தித்த கர்த்தர், நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும், நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல் என்றார். மேலும் நீ இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், அவருக்கு பலியிடும்படி நாங்கள் போக வேண்டும் என்று சொல் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை யோசேப்பு விசுவாசித்தார். கர்த்தர் கொடுத்த வார்த்தையும் வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்ற கர்த்தர் எப்படியும் சந்திப்பார் என்று யோசேப்பு விசுவாசித்ததால் தன்னுடைய சகோதரர்களை நோக்கி, தன் தகப்பன் யாக்கோபு சொல்லியபடியே தேவன் உங்களை நிச்சயமாய் சந்திப்பார் என்றான். கர்த்தர் தாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற மோசேயை சந்தித்தார். மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களையும் அவர்களை அடிமைப்படுத்தின சத்ருவாகிய எகிப்து ராஜாவாகிய பார்வோனையும் சந்தித்தார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய முன்னோர்களுக்கோ நமக்கோ ஒரு வார்த்தை, ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் நம்மை நிச்சயம் சந்திப்பார். நம்முடைய பிள்ளைகளையும் சந்திப்பார். நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எதிராக இருக்கிற சத்துருக்களையும் கர்த்தர் சந்திப்பார். எனவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட கர்த்தருடைய ஜனங்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை, சொப்பனத்தை, தரிசனத்தை நிறைவேற்ற எப்படியும் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் சந்திப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் சந்திப்பீர் என்ற விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு அனுதினமும் உம்மை தேடி நாடி வந்து உம்முடைய வார்த்தையையும் வாக்குத்தத்தங்களையும் நீர் எங்களுக்கென முன்குறித்த ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.